அண்மையில Thoothukudi மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பகுதியை சேர்ந்த தங்க சதீஷ், வெற்றிவேல், விக்னேஷ், பிரதாப் அப்படிங்கிற ஒரு நாலு பேரை அங்கு உள்ள பழமையான கோயில்களின் சிலைகளை திருடி வெளிநாட்டிற்கு கடத்தியதாக வழக்கு பதிவு செய்து சிலை தடுப்பு பிரிவு போலீசார் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த செய்திகளை எல்லோரும் பார்த்திருப்பீங்க. அப்ப இருந்தே அந்த கைதோடு நிற்காமல் அந்த சலசலப்பு தொடர்ந்து அந்த மாவட்டம் முழுவதும், ஏன் தமிழகம் முழுவதும் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட சிலை கடத்தல் சம்பவத்துல அந்த ஓட்டப்பிடாரம் பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையாவும் சம்பந்தப்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து முணுமுணுத்து வந்தாங்க. அது வெளியிலேயே ப பரவலாக பேசப்பட்டு வந்தது. அதை மறுக்கிற விதமாக அது திட்டமிட்டே அவர் மீது பழியை போடுறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஆஹ் ஒரு நூற்றுக்கணக்கானோர் வந்து அப்படியே பேரணியாக நடந்து வந்து அவர் வந்து நல்லவர் வல்லவர், அவர் மீது வந்து அவதூறு பரப்புறாங்க, இதை திட்டமிட்டே களங்கம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு பேரணி மாதிரி வந்து சில தினங்களுக்கு முன்பு ஒரு ஆஹ் வீடியோ பார்த்தோம். இந்த நிலையில தான் இந்த குற்றச்சாட்டு தீர விசாரிக்கப்படணும், ஆஹ் இந்த வழக்கு லோக்கல்ல இருக்கக்கூடிய திருநெல்வேலி சரகத்தில் இருக்கக்கூடிய விசாரிச்சா அதுவும் சரியா வராது, ஏன்னா அவங்க வந்து சரிவர விசாரிக்கிறது இல்லை, இதை வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைச்சு விசாரிக்கணும் அப்படின்னு ஆஹ் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர்கள் அணியிலிருந்து ஆஹ் வழக்கறிஞர்கள் திரு ரமேஷ், திரு ஜெகன் மற்றும் பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய திருநெல்வேலி Thoothukudi பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய திரு முத்தையா ராமர் மற்றும் ஆதிகுமார், அப்புறம் திரு செல்லதுரை அவர்கள் மற்றும் கட்சியினர்லாம் போய் திருநெல்வேலி சிட்டி கமிஷனர்கிட்ட பெட்டிஷன் ஒண்ணா கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு மீண்டும் இது பெரிய பேசுபொருளாக சமூக வலைதளங்கள்ல ஆஹ் உலாவ ஆரம்பிச்சிடுச்சு. இங்க குற்றச்சாட்டு என்ன? சிலைகள் கடத்தப்பட்டிருக்கு, அது வெளிநாட்டுக்கு ஆஹ் கடத்தப்பட்டிருக்கு, அதுல நான்கு குற்றவாளிகளை கைது செய்திருக்குது காவல்துறை. ஆனால் இதில் நிச்சயமாக வந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சண்முகையா அவர்களுக்கும் அவரது சகோதரன் முருகேசன் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு, அவரையும் அவர்களையும் இதுல சேர்த்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும் பொழுது இதை முறையா விசாரிக்கணும். இதுதான் பெட்டிஷனும் கூட. இது வந்து அந்த பகுதியினுடைய மக்கள் வந்து இன்னைக்கு சொல்லல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்தில இருந்தே இந்த குற்றச்சாட்டு அவர்கள் மீது இருக்கு, அதனால விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இது. இந்த இது நடந்துட்டு இருக்கும் பொழுதே குற்றம் ஆஹ் சாட்டப்படுகிறவரை விசாரிச்சு உண்மை குற்றவாளிகளை வெளியில சொல்லணும். இது வந்து நார்மலா எல்லா வழக்குகளிலும் எல்லா ஆஹ் இதுலயும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு இது. இந்த நிலையில நேத்து வந்து சிலர் வந்து ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு வீடியோ இங்க வந்தது. என்னன்னா, இந்த மாதிரி திட்டமிட்டே வந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மிக மூத்த அரசியல்வாதி ஆஹ் அண்ணன் சண்முகையா அவர்கள் மீது திட்டமிட்டே சில சமூக விரோதிகள் வந்து ஆஹ் அவதூறு பரப்புறாங்க, அவரை பழி வாங்க பாக்குறாங்க, அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் அமைச்சராக போறாரு, அவர் மாவட்ட செயலாளராக போறாரு, அதனால அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இதெல்லாம் செய்யறாங்க, ஆஹ் ஏற்கனவே வந்து ஆஹ் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எதுவும் செய்யல, அவர்களை பத்தி தெரியாது அப்படின்னு தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு இவங்கெல்லாம் கூட எதுவும் செய்யல, இவர் தான் செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு நீண்ட நெடிய வீடியோவை பார்த்தேன். எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. இதுல எங்க இருந்து சாதி வந்தது? இதை விட முக்கியமாக இந்த சிலை காணாமல் போச்சு அப்படின்னு குற்றச்சாட்டுகள் எழுந்தது இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஊர்கள் அண்மையில ஒரு நாலு ஊர் பேர் சொல்றாங்க. அதாவது மருதன் வாழ்வு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அம்மன் கோயில் சிலை திருடு போயிருக்கு, அதுக்குள்ள முன்னால முரமன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய நான்கு ஊர்களுமே தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகம் வசிக்கக்கூடிய, பூர்வீகமாக வசிக்கக்கூடிய ஊர்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வணங்கக்கூடிய கோயில்களின் சிலைகள் தான் திருடு போயிருக்கு. இதுல இதுல வந்து சாதி பக்கம் நிக்கணும் அப்படின்னா உடனடியாக இந்த சிலைகளை கண்டுபிடிச்சு குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டனை பெற்றுக் கொடுக்கணும். அப்படித்தான் இந்த சமூகத்தின் பெயரை பயன்படுத்தி ஆஹ் கோரிக்கைகள் எழுந்திருக்கணும், குரல்கள் எழுந்திருக்கணும். இது வெறும் இது மட்டும் கிடையாது, பழமையான பல நூற்றுக்கணக்கான சிலைகள் அந்த மாவட்டத்தை ஒட்டி இப்ப கிடையாது, கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே அந்த பகுதிகளில் சிலைகள் காணாம போவது ஆஹ் வழக்குகளாக நிறைய நிலுவையில் இருக்குது. இதை ஒட்டுமொத்தமாக கண்டுபிடிச்சு ஒட்டுமொத்தமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம், பெரும்பாலான சிலைகள் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகம் வசிக்கக்கூடிய பூர்வீகமாக இருக்க வணங்கக்கூடிய கோயில்களின் சிலைகள் தான். இதை கண்டுபிடிச்சு எப்படியாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய கோயில்களுக்கு அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆஹ் இது பண்ணணும், அவர்கள் சிலைகளை மீட்டு கொடுக்கணும். அப்படி வராம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த சண்முகையா அவர்களை திட்டமிட்டே அவதூறு பரப்புறாங்க. ஆஹ் இது முன்னால தொகுதி யாரும் செய்யல, இவர் தான் செஞ்சிருக்கிறாரு. ஆக்சுவலா வந்து தலைவர் அவர்கள் பெயரை குறிப்பிட்டதுனால ஒரு சின்ன இது சொல்றோம். ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதின்னு ஒண்ணு இருக்குது. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியும் ஒண்ணுன்னு வெளி உலகுக்கு தெரிஞ்சதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல புதுமை தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் நின்று ஜெயிச்சதுக்கு பின்னாலதான். இவன் அவரை இப்ப குறிப்பிட்டு பேசுறாங்கன்னா இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவருக்கு ஒரு சென்ட் நிலம் கூட அந்த தொகுதிக்குள்ள கிடையாது. இவருக்கு மட்டும் கிடையாது, கட்சி நிர்வாகிகளுக்கும் அங்க ஒரு அரை கைப்பிடி மண்ணை கூட அள்ள விட்டது கிடையாது இவர். அதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அந்த பகுதியில் செய்த சாதனைகள், அந்த பகுதியில வந்து நிலத்தடி நீரை எடுக்காம தடுத்தது, போட்ட சாலைகளையே திருப்பி எடுத்து சாலை போட வச்சது அப்படின்னு நிறைய இருக்குது. அது ட்ராக் ரெக்கார்டு, அது ஹிஸ்டரி. அது இப்ப அந்த மக்களே பல இடங்கள்ல ஆஹ் தலைவர் அவர்களுக்கு தெரியாம இது பண்ணிட்டோம், இப்ப வந்து பாடாப்படுறோம் அப்படின்னு. ஏன்னா ஆஹ் நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் நிலங்கள் வந்து நிறைய வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யப்படுது. இந்த காத்தாடி கம்பெனி, that means அந்த விண்மில்லுக்கு, சோலார் கம்பெனிகளுக்கு நாலு பேர் பங்குதாரர் இருப்பாங்க, ஒருத்தவங்களை மட்டும் பிடிச்சு கையெழுத்து போட்டு அவங்கள்ட்ட பிடிச்சு அந்த மாதிரியான அலிகேஷன்ஸ், அந்த மாதிரி நிறைய குவாரிகள் வந்து திட்டமிட்டே ஆஹ் வந்து இப்போ நூற்றுக்கணக்கான அடிகளுக்கு கீழே வந்து போடுறாங்க. அது பூராமே இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் ஆலந்தா, சிக்கத்தாக்குறிச்சி இந்த பகுதியில எல்லாம் வந்து devendrakulavellalar சமூகம் வசிக்கக்கூடிய ஊர்கள். அதை ஒட்டி அஹ் குவாரிகள் செயல்பட்டு மக்கள் நிம்மதி இழந்து கண்ணீரும் கம்பளையுமாக பல இடங்கள்ல மனு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய யதார்த்தமான நிலை. ஆக்சுவலா தற்போது அதிகமாக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாதிக்கப்படுறது devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஈவன் இந்த குற்றச்சாட்டும் கூட முதல் முதல் எழுந்தது வந்து அதே உட்கட்சிக்குள்ள திமுகவை சேர்ந்தவர்களே இன்னொரு ரெண்டு தரப்பா இருப்பாங்க போல. ஒரு தரப்பு தான் வந்து இந்த மாதிரியான சிலை இங்க போகுது, இது கடத்தப்படுது, இதுல இவங்க எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இதை விசாரிக்கணும்னு முதல்ல வந்து சொன்னதே திமுகக்குள்ள இருக்கக்கூடியவங்க தான். ஏற்கனவே வந்து நம்ம மக்கள் மருதன வாழ்வு உட்பட்ட பல ஊர்கள்ல சிலைகள் காணாம போயிருந்தனால ஏற்கனவே இவர் மேல வந்து அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்ததுனால நிச்சயமாக இவர் சம்மந்தப்பட்டிருப்பார் அப்படின்னு ஆதாரம் இல்லாம அவங்க பேசப்படுறத பல ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களை பேசுறாங்க. அது விசாரணைகள் வரும்பொழுது அவங்க ஆஹ் குற்றச்சாட்டு வைப்பவர்கள் ஒப்படைப்பாங்க. அது அது ஒரு பக்கம். இதுல சம்பந்தமே நம்ம கொண்டு வந்து சாதியை காப்பாத்துறது, அதாவது சண்முகையாவை காப்பாற்றினால் சாதியை காப்பாத்துறோம் அர்த்தம், சண்முகையாவை பழிவாங்கிறதுக்கு காரணம் சாதி என்பதால் அப்படின்னு கொண்டு வந்து வைக்கிறாங்க. சாதியின் எந்த பிரச்சனைக்கு சண்முகையா அவர் நின்னாரு? ரொம்ப தூரம் வேண்டாம், கர்நாடகா, ஆந்திரா, கனடா, ஜெர்மன், ஜப்பானில வந்து பாதிப்புக்கு குரல் கொடுக்காம இருந்துட்டா கூட தெரியாது. ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே மணக்கரை மணி நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு, ஆஹ் பண்டாரம்பட்டி நந்தகுமார் அதுவும் அவ்வளவு தூரம் தான். தொகுதிக்குள்ளேயே devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் கடந்த சில வருடங்களாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த தொகுதிக்குள்ள நூற்றுக்கணக்கான கொலைகளில் அந்த தொகுதிக்குள் நடந்த கொலைகள், அதுக்கு என்ன ஒரு சாதியா நின்று குரல் கொடுத்துட்டாரு? அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செய்த இது என்ன? இதுல எங்க சாதியை கொண்டு வர்றீங்க? இது சிபிஐ விசாரணையிடம் ஒப்படைச்சு விசாரிச்சா ஆஹ் சிலைகள் வந்து சேருவது, சிலைகள் திருடினவங்க, சிலைகளை கடத்தினவங்க தண்டிக்கப்படுறது எல்லாமே வந்து devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்தவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கோயிலுடைய சிலைகளை திருடியவர்கள் தான் அப்படின்னு கொண்டு சாதியை கொண்டு வந்து உழைப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, விசுவாசம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. சாதி வந்து பாதிக்கப்படும் பொழுது, devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் ஆஹ் உயிரிழக்கப்படும் பொழுது, அவர்களது உடைமைகள் சூறையாடப்படும் பொழுது, இவர்கள் சொல்லன்னா துயரில் ஆள்படும் பொழுது, வராத சாதி, வராத சாதி அடையாளம் இன்னைக்கு திடீர்னு வந்து ஆஹ் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? இங்க சிலைகள் காணாம போகுது. அது ஐரவன்பட்டிக்காரர் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். அது ஆந்திரா கர்நாடகாவில இருந்து திருடி இருந்தாலும் கூட குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படணும். இது ஒரு குற்றச்சாட்டு. இதில் நான் சம்பந்தப்படணும்னு வந்து தன்னை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கு. இது நேர குடுகுடுன்னு வழக்கமா அது எங்காவது ஒரு இளவாயிடுச்சுனாலோ ஒரு விசேஷம்னாலோ ஒரு பத்து பேர் சரக்கு வாங்கி கொடுத்துறது, அங்க போய் நின்று பேச வைக்கிறது, இந்த மாதிரியான இது. அதே போல தற்போது சிலரை வச்சு சமூக வலைதளங்களை பேச வைக்கிறது, பத்திரிகையாளர்களை சந்திக்க வைக்கிறது, இது எதுக்கு தேவையே இல்லாதது. பாதிக்கப்பட்டது devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த கிராமங்கள், அந்த கோயில்களை சேர்ந்த சிலைகள். அதை கண்டுபிடிக்கணும். எளிமையான மக்கள் பக்கம் நின்று இந்த சிலைகளை கண்டுபிடிக்கணும், இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு பேச வேண்டியவன்லாம் சண்முகையா நல்லவர் வல்லவர், மிக மூத்த அரசியல்வாதி, ஒரு சாதனைகள் என்ன, இந்த சமூகத்துக்கு செய்த சாதனைகள் என்ன, இது என்னது, இது அபத்தமா இருக்கு. நியாயமா வெறும் இந்த சிலை கடத்தல் மட்டும் கிடையாது. இந்த சிலை கடத்தல் என்பது ஒன்று. ஆனால் அந்த பகுதியில பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. நிலங்களை அபகரிச்சுக்கிறது, அது இதுன்னு பாதிக்கப்படுறது தொண்ணூறு விழுக்காட்டிற்கு மேல் தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர். எல்லாத்தையுமே மிக தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தி அந்த நிலங்களை மீட்கணும், மீண்டும் அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும். அந்த மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. எந்த கிராமத்திலையும் பிரச்சனை இல்லாத ஊர்களே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது போனவங்க ஆஹ் இந்த இந்த பிரச்சனையிலிருந்து மக்களை பாதுகாக்க பேசுங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக ஒரு தனிநபருக்கு ஆதரவாக பேசினா அது என்ன அர்த்தம்? அதாவது ஒரு தனிநபருடைய குற்றச்சாட்டுகளை, ஒரு தனிநபர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது, ஒரு தனிநபர் தப்பு செய்யறான் அப்படின்னா அந்த தப்பை அங்கீகரிக்கிறதால என்னென்ன தூ தீய விளைவுகள், எவ்வளவு மோசமான விளைவுகளை சமூகம் சந்திக்க வேண்டியது வரும் தெரியுமா? அதுக்கு உதாரணம் தென் மாவட்டத்தை சேர்ந்த ஆஹ் சமூகங்களே சிலது உண்டு. ஒருத்தன் போய் ஆஹ் ஒரு ரவுடித்தனம் பண்ணிடுவான், ஒரு ஒரு கூலிப்படையா போய் யாரையாவது கொலை செஞ்சிருவான், அல்லது எங்கேயாவது ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டுருவான், அல்லது ஏதோ ஒரு குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டுருவான், அல்லது ஏதோ குற்றத்தை செஞ்சிருவான், ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு தப்பை செஞ்சிருவான். அவனை தூக்கி கொண்டாடுறது, கொலை செய்தவனை தூக்கி கொண்டாடுறது, அந்த குற்றவாளியை தூக்கி தியாகிகளை போல அடையாளப்படுத்தி ஆஹ் அவர்களை வந்து ஆஹ் அவன் செஞ்ச தப்ப சமூகம் உள்வாங்கிக்கிட்டு அவனை தூக்கி கொண்டாடுறது, அந்த அதை அங்கீகரிக்கிறது அப்படின்னு போய் போய் கடைசியில என்னவா போயிடும்? அது ஒரு சமூகத்தினுடைய ஆஹ் அடையாளமாக மாறி கண்ணெதிர்க்கவே பல நம்ம சம்பவங்கள் இருக்கு, பல சமூகங்கள் இருக்கு. அதாவது ஒரு சமூகத்தில் அரசியல் வளர்ச்சி இருக்கணும். அது எப்படியானதா இருக்கணும்? மிருகங்கள் கூட தன் இனத்தை சேர்ந்த மிருகங்களையே அடிச்சு தின்னு வளர்றது கிடையாது. மத்த மத்தவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்களா? அப்படிதான் வளர்ந்துருக்கிறாங்களா? பலருடைய வளர்ச்சி தவறானதாக இருந்தாலும் கூட பாதிப்பு அந்த சொந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கானதாக இருந்ததில்லை. அப்படி இருக்கும் பொழுது தன் சொந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குற்றம் ஆஹ் குற்றம் சுமத்தப்பட்டவரும் இந்த சமூகம், குற்றம் சுமத்தியவர்களும் இந்த சமூகம்னா குற்றம் சுமத்திய மக்கள் எளிய மக்கள். அப்படி பொழுது மக்களின் பக்கம் நின்று நியாயத்தை பெற்றுத்தர வேண்டிய, நியாயத்தை பேச வேண்டியவர்கள் இங்க வந்து குய்யவுதுவோன்னு பேசுறான், இவரை திட்டமிட்டே வந்து பழி வாங்குறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம். அதெல்லாம் சரியே கிடையாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா ஆஹ் அந்த இடத்துல தப்பு நடக்காம மக்கள் போய் இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கும்போது தப்பு நடந்தது உறுதி, தப்பு நடந்ததுன்னு உறுதி செய்யப்பட்டு நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நால்வர் மட்டும் கிடையாது, திட்டமிட்டு காவல்துறையும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் இவர்களை தப்பிக்க விடுறதுக்காக முயற்சி பண்றாங்க. தீர இதை வந்து உண்மையான விசாரணை நடக்கிறது இல்லை, அதனால இவர்களும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள்னு ஒரு அலிகேஷன் எழுந்ததுன்னா அவர்களை விசாரிக்கணும். ஆமா, விசாரிச்சு வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், இந்த சிலைகளை மீட்டு கொடுக்கணும், இந்த குற்றங்கள் தடுக்கப்படணும்னு பேசுறதை விட்டுட்டு ஒரு ஆளை காப்பாத்தணும்னு ஒரு விசுவாசம், அது அந்த விலை, அந்த விசுவாசத்திற்கான விலை என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பிரச்சனையின் ஊடாக காப்பாற்றப்படுறது யாரு? குற்றம் செய்தவர்கள். பாதிக்கப்படுறது யாரு? ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க. மக்களுக்கு எது நியாயமோ, மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா மக்கள் பக்கம் தான் நிக்கணுமே தவிர சம்பந்தமே இல்லாம சாதியை கொண்டு வந்து இதில் நிறுத்தி விட்டு, குற்றவாளிகளுக்கு சாதி கிடையாது, குற்றம் தான்.
குற்றத்தை தான் பேசணுமே தவிர குற்றவாளிகளின் சாதிகளை பேசக்கூடாது. குற்றவாளி குற்றவாளி தான், எல்லா சாதிகளையும் குற்றவாளிகள் இருப்பார்கள். அதை போல இங்க குற்றவாளிகள் சமூகத்தை சேர்ந்தவங்க குற்றத்திற்கான தண்டனை அனுமதிக்க தவிர சாதியை காப்பிச்சு தப்பிச்சுக்க கூடாது. அதற்கான வாய்ப்புகளை எந்த இடத்திலும் ஏற்படுத்தி விடக்கூடாது.